நன்றி நன்றி. உண்மையில நான் கண்டிப்பா தேடி வருவேன், உங்களை தேடி வருவேன்.
தயிர் சாதம் இருக்குது.
நான் தேடி வாரேன், தேடி வாரேன்.
தேடி வருவீங்க தானே? எங்களை தேடி வருவீங்க தானே?
நான் கண்டிப்பா வருவேன், கண்டிப்பா வருவேன். உங்களை சத்தியமா அன்புக்கு நன்றி. உங்களை
தமிழ்நாடுனாலே விருந்தோம்பல்.
இருந்தோம். உங்களுக்கு பின்னால வந்த படகு இப்ப முந்தி கொண்டு போகுது. எல்லாரும் பெங்களூர் தானா? பெங்களூர் நல்ல ஒரு ஏரியா. என்ன இந்தியாவா?
ஆமா, காரைக்குடி.
எந்த காரைக்குடி. ஆ, பண்ண புஸ்தகம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? போன வருஷம் நீங்க வரையில, அதுக்கு முதல் வருஷம் உங்களை வீடியோ எடுத்தேன். இங்க பாருங்க ரைஸ். ஆ, தமிழ்நாட்டுல இருந்து முதல் முதல் நான் கேள்விப்பட்டேன், முதல் முதல் பிஷப் பாராரு.
அவர் வந்து இவருக்கு தாய் மாமா.
சந்தோஷமா இருக்கு. இந்த ஆண்டு மூன்றாவது ஆண்டா தொடர்ச்சியா வந்திருக்கிறேன்.
ஆரம்பம் ஓகேயா இருக்கு.
ஆ, இந்த பாருங்க
அப்படி போக போக என்ன மாதிரி இருக்கோ தெரியல.
That sambal.
வாழையிலைய வச்சு சம்பல் இங்கால.
One more, one more புளி சாதம்.
ஆ வந்தாச்சு. இப்ப இதுல எங்கட இறங்குதுறை கச்சதீவு மண்ணை மிதிச்சாச்சு. இந்தியர்கள் சொல்லி இந்தியர்கள் வந்து பதிவு செய்து போற இடம், இலங்கையர்கள் பதிவு செய்து போற இடம் வந்து இந்த பக்கத்தில் அன்புடன் வரவேற்கின்றோம் என்று சொல்லி. வணக்கம். புத்தம் புதிய காணொலி உண்டு. இந்த காணொலி வந்து நான் என்ன காணொலின்னு சொன்னால் கச்சதீவுக்கான பயணம். மூன்றாவது ஆண்டாகவும் வந்து நான் கச்சதீவுக்கான பயணத்தை மேற்கொள்கிறேன். இந்த காணொலியில் வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து, அதாவது ஊர்காவல்துறை இறங்குதுறையிலிருந்து தான் நாங்கள் பயணத்தை ஆரம்பித்தோம். குறிகட்டுவான் இறங்குதுறையில் அதிகளவான மக்கள் இருப்பதால் நாங்கள் ஊர்காவல்துறையை தெரிவு செஞ்சு அங்கே இருந்தான் பயணத்தை ஆரம்பித்தோம். அளவான பயணிகளோட நாங்கள் எங்களோட பயணத்தை வந்து இலகுவாக மேற்கொள்ளக்கூடியதாக இருந்துச்சு. இந்த காணொலியில் வந்து எங்களோட பயணத்தின் அனுபவமும் மற்றது கோயில் இப்போது தற்போது இந்த ஆண்டு வந்து எவ்வாறு இருக்குது, என்ன மாதிரி இந்த வேலைப்பாடுகள், அதாவது சிறப்பாக இந்த ஆலயத்தின் திருவிழாக்கள் எவ்வாறு நடைபெறுகிறது என்பதனை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்த இதுக்கு அடுத்த காணொலியாக வந்து நான் திருவிழா பூசைகள் அத்தனையும் வந்து காண்பிக்கக்கூடியதாக இருக்கும். இதில் நாங்கள் இந்த படகில் ஏறி எங்களை பயணத்தை ஆரம்பித்தோம். இந்த பயணத்தின் போது ஏற்பட்ட அனுபவமும் அதை தொடர்ந்து இந்தியர்கள் அவர்களை நாங்கள் சந்தித்து அவர்களுடனும் வந்து உண்மையில சிறப்பாக வந்து எங்களோட கலந்துரையாடி இருந்தோம். உண்மையில சிறப்பாக இருந்துச்சு. அத்தனை எங்களோட பயண அனுபவத்தையும் தான் இந்த காணொலியை நீங்கள் பார்க்க போறீங்க. மறக்காம எங்களோட சேனலில் புதுசாக பார்க்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காணொலி போகலாம். இப்போ என்னோட வந்து இருக்கிற ஜெஸி ப்ரோ, உங்களுக்கு தெரியும் வந்து அதிகமாக வந்து ட்ராவல் vlog செய்கிறேன். நீங்கள் என்ன செய்கிறது? இப்போ அதுவும் வந்து அவர்கிட்ட ஃபோனில் தான் நான் எடுக்கிறேன். இந்த ஃபோனில் வைட் ஆங்கிள் இல்லை. அவர் வந்து உண்மையில ஃபோன் வந்து ஹெல்ப் பண்ணார். இந்த பயணம் வந்து என்ன சொன்னால், நான் ஆக்சிடென்ட் பண்ணிருக்கிற வழியாக நான் அதாவது குறிவேட்டுவான்லேருந்து போகல, அதாவது அதிகமான க்ரௌடாக இருக்கும். என்னால் வந்து நடக்கிற கொஞ்சம் கஷ்டம். அதால் நாங்கள் இந்த முறை கைட்ஸில் இருந்து, அது ஊர்காவல்துறையிலேருந்து வந்து இந்த பயணத்தை ஆரம்பித்தோம். அதோட என்னோட வந்து இணைஞ்சு கொண்டார் ஜெசி ப்ரோ. இவர் யார் கேசங்கர்லாம் வாரன் இருந்ததும் மேலே வரையெல்லாம் போயிட்டு என்ன மாதிரி இருக்கு இந்த முறை பயணம்?
ஆஹ் பயணம் வளமை மாதிரி இருக்கு. ஓகே, ஆரம்பம் ஓகேயா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு.
அப்படி போக போக என்ன மாதிரி இருக்கோ தெரியல.
வேண்டாம், போன முறை வந்து indian மக்கள் வந்து வரே இல்லை, அதால் வந்து பெரிய அளவு சுவாரஸ்யம் இல்லை. இந்த முறை வந்து indian மக்கள் வர்றபடியாக நல்லா இருக்கும். எனக்கும் நான் முதல் முறை போய்க்கல indian மக்கள் வந்திருந்தாங்களா, அப்போ அந்த அனுபவம் எனக்கு இன்னும் மறக்கல முடிய முடியாத ஒரு அனுபவம். இந்த ஒரு நல்லா இருக்குமென்ற பெரிய எதிர்பார்ப்பில் போகிறேன்னு பார்க்கலாம்.
ஆரம்பத்தில் வந்து எங்களோட பயணம் சிறப்பாக அமைஞ்சது. உண்மையில் சொல்லப்போனால் இல்லை, நாங்கள் ஆரம்பித்தது எங்களுக்கு ஏழரை மணிக்கு எங்களோட பயணம் ஆரம்பித்தது. ஆனால் போக போக வெயில் வெயில் ஏற ஏற உண்மையில் மேலே இருக்கிறவங்களுக்கு சரியான கஷ்டம் இருக்க முடியாமல் இருந்துச்சு. என்னோட வந்த ஐயா இவர் தான், இவர் ஹட்டன்லேருந்து வந்தவர், சப்ஸ்கிரைபர் என்ற சப்ஸ்கிரைபர். அவரும் நான் இந்த காணொலியில் வந்து நினச்சிக்கொள்கிறேன். அவரை நான் தான் பயணத்தில் கூட்டிக் கொண்டு போகிறேன். இந்த தீவுகள், நாங்கள் இருக்கிற தீவுகள் கூட்டங்களுக்குள்ள அதிகமான தீவு கூட்டங்களுக்குள்ளால தான் நாங்கள் போனோம். நாங்கள் போனது வந்து கைட் சென்டர் சொல்கிற ஊர்காவல்துறையிலேருந்து போனோம். இது வந்து நைனா தீவு. அப்படி நாங்கள் தீவு கூட்டங்களை பார்த்து கொண்டு போகக்கூடிய இருந்தது. அதோடு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதுகாப்பு படையினரும் வந்து இந்த எங்களோட கப்பல் போக்குவரத்துக்கு உறுதுணையாக இருந்துச்சுன்னா, அதோட அதிக தூரம் நாங்கள் கிட்டத்தட்ட அஞ்சு மணித்தியாலங்கள் எங்களோட கப்பல் பயணம் இருந்தால கப்பலுக்குள்ள இருந்தாக்கள் எல்லாரும் வந்து நித்திர கொண்டிருந்தோம். உண்மையிலே ஒரு கஷ்டமான பயணம் தான். ஆனால் நாங்கள் இந்த ஆலயத்துக்கு வரணுன்றதுக்காக வந்திருந்தோம். அதிகளவான ஆட்கள் வந்து படுத்திருந்தவை. வெயில் தாக்கத்தால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படித்தான் பாய்களெல்லாம் போட்டு குடிகளெல்லாம் பிடிச்சி கொண்டு இருந்தாங்க. உண்மையில கஷ்டமாக இருந்தது. பிறகு எங்களுக்கு தரப்பால் கொண்டு வந்தவ தந்திருந்தவ.
பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வெயில் வெக்கை தாங்க முடியாமல் இப்போ தரப்பால் வந்து சரி நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் இது முழுக்க அப்படியே நாங்கள் தரப்பாலை விரித்து போட்டு வெயிலுக்கு மேலால இருக்க போகிறோம். கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க. அப்பாடா நல்லா இருக்கு.
இறங்கினாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான். எந்த இடத்துல
இப்போதான் சொர்க்கத்தை கண்டமே கிடக்கு என்ன? ஆ ஓ பிடிச்சிருக்கலாம் பிடிச்சிருக்கலாம் பேச்ச இல்லை.
இந்த மாதிரி வந்து ஸ்பீட் படகுலையும், அதாவது இந்த ஃபைபர் படகுலையும் வந்து பயணம் செல்வீனம். ஆனால் இது வந்து சரியான வேகமாக போகும். ஆனால் கடலில் போகிறது இது ஆபத்து. இந்த மாதிரி பயணம் செய்கிறது வாம்பு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு பின்னால் வந்த படகு இப்போ முந்தி கொண்டு போகுது எங்களுக்கு பக்கத்தாலே. அப்படி என்று சொன்னால் எங்களோட படகு வந்து ஸ்லோவாக போகுதுன்ற அர்த்தம். அதில் நியாயமான பேர் இருக்கணும். அதுவும் வந்து பாருங்கள், அணியத்துக்கு கிட்டவே நியாயமான பேர் இருக்கணும். முன்னுக்கு எல்லாமே பாருங்க, ஃபுல்லாக சனம் தான். இப்படி தான் இலங்கையிலேருந்து படகு இந்த மாதிரி பயணிகள் படகுன்னு சொல்கிறது இந்த படகு தான். இந்த படகு தான் எங்களுடைய ஏழு தீவுகளுக்குமான பயணிகள் கப்பல் சேவை, படகு சேவையில் வந்து ஈடுபடுறது இந்த மாதிரி படகுகள்லாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கச்சதீவு வந்துட்டு இந்த இதுதான் கச்சதீவு. இப்போ நாங்கள் எல்லாரும் திருப்பி ஜக்கெட்டை கொழுவினோம். இதில் அங்கோலா சைடு பார்த்தீங்கன்னா இந்தியன் படகுகள் நிறைய நிற்கும். பார்க்கலாம், நாங்கள் கிட்ட போயிட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் கச்சதீவு கிட்ட வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பக்கத்தில் இன்னொரு போட் வருது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் இவ்வளோ தூரம் போகணும். அதில் பார்த்தீங்கன்னா நேவியின் பெரிய படகுகள் நிற்கிது. அதே நேரம் indian படகுகளும் நிற்கிது, ரோடால் படகுகள். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாலும் indian படகுகள்லாம். இதெல்லாம் வந்து indian படகுகள். அதே நேரம் நீங்கள் அங்கே பார்க்கலாம், தனுஷ்கோடியின் டவர் வந்து தெரியும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கப்பல் தெரியுது பாருங்க. கப்பலுக்கு பின்னால் ஒரு தனுஷ்கோடி இந்த டவர் தெரியுது பாருங்க. அந்த டவர் இங்கேயே தெரிகிற அளவுக்கு இருக்குன்னா india வந்து எவ்வளவு கிட்ட இருக்குன்னு பாருங்க இந்த தீவுல இருந்து. இப்போ indian படகுகள்லாம் இதில் நிற்கிற படகுகள்லாம் indian படகுகள்லாம் எல்லாமே indian படகுகள். இங்கே பாருங்க, இதில் ஒரு indian படம் ஒன்று நிற்கிது. பக்கத்தில் பின்னா பெரிய படகு.
இதுதான் நாங்கள் அங்கே தூரத்தில் இருந்து பார்த்த பெரிய கப்பல். இது வந்து நேவிட கப்பல் வந்து இலங்கை கடற்படையில். எங்களோட ஸ்ரீலங்கன் நேவின்ற படகு பாருங்க. இதான் என்ன எங்களோட கப்பலை இப்போ வழி நடத்துறதுக்காண்டி இப்படி வந்திருக்கிறாங்க. நாங்கள் இப்போ கரை இதுக்கு கரைக்கு வந்தாச்சு. இப்போ இதில் எங்களோட இறங்குதுறை, இது வந்து இலங்கையருக்கான இலங்குதுறை, அங்கே இருக்கிறது வந்து இந்தியருக்கான இறங்குதுறை. நாங்கள் இப்போ இறங்க போகிறோம். சரியான வெயில், கிட்டத்தட்ட பன்னெண்டு. ஓகே thank you. பன்னெண்டு பன்னெண்டு அறையில் ஒன்று பன்னெண்டு ஐம்பத்தி ஏழு சரியா நேரம். இப்போ நாங்கள் இறங்கிட்டோம். கச்சதீவு மண்ணையும் மிதிச்சாச்சு. ஆமாடியோ வந்தாச்சு. இதில் இப்போ எங்கட படகுல வந்து வந்து வரியினோம். இதில் பார்க்கலாம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நேவின்ற படகுகள் நிற்கிது, ஸ்பீட் போட். இங்கே தான் நாங்கள் போக வேண்டிய இடம். அதாவது எங்களோட பதிவுகளை மேற்கொண்டுட்டு நாங்கள் உள்ளுக்கு போகலாம், பார்ப்போம். அதில் தான் இந்தியர்களை இறக்குற இடம் இறங்குதுறை. இப்படியே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருக்கு இந்தியர்கள்னு சொல்லி இந்தியர்கள் வந்து பதிவு செய்து போகிற இடம். இலங்கையர்கள் பதிவு செய்து போகிற இடம் வந்து இந்த பக்கத்தில் இருக்குது. நாங்கள் இப்போ இந்த பகுதியில் நாங்கள் இப்போ போய் பதிவு செய்து போகலாம். இந்த முறை அதிகளவான மக்கள் வந்தபடியாக இப்போ நாங்கள் ஸ்ரீலங்கன் வெயிட்டிங் ஏரியாவுக்கு எங்களை அனுப்பியிருக்கு. அங்கே இருந்து தான் நாங்கள் பிறகு இந்த இடத்துக்கு போய் அந்த எங்களை பதிவுகளை மேற்கொண்டு உள்ளுக்கு போகலாமா. இதை நாங்கள் வந்த பொதுமக்கள் காத்திருப்பு இடம். இதில் வந்து இங்கே இருந்துட்டு தான் நாங்கள் இப்போ வந்து நாங்கள் எல்லாரும் அங்கே போகணும். இங்கெல்லாம் போய் தான் பதிவு செய்யணும். இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி டேங்கே இப்படி வச்சுக்காங்க. பவுசரில் தான் வளமையாக கொண்டு வந்து அடிக்கிற வளமை. இதில் பவுசரை விட்டுட்டு தண்ணி அடிப்பாங்க. இந்த முறை தண்ணி டேங்க் கொண்டு வந்து வச்சுக்காங்க. அதில் பவுசர் வந்து வந்து அடிக்க நான் நினைக்கிறேன் அதிகமான தண்ணி இந்த முறை கிடைக்குமான்னு நம்புகிறேன். சில நேரம் தண்ணிகள் குறைவாக இருக்கிறது. இந்த முறை கிடைக்குமா நம்புகிறேன், பார்ப்போம். நாங்கள் லைனில் நிற்கிறோம் பாருங்கள் எப்படி சனம் நிற்குதுன்னு சொல்லி. இன்றைக்கு இந்த முறை அதிகளவான சனமும் indian முதல்ல வந்துட்டபடியாக இப்போ srilanka நாங்கள் வந்து வர்றோம். முழுக்க கோயில் முழுக்க சனம்னு சொல்கிறாங்க. போயிட்டு பார்ப்போம் என்ன வேணும் பார்ப்போம். இதான் இப்போ எங்களுக்கு தந்ததில் பாருங்கள், காலை உணவு இரவு உணவுன்னு சொல்லி இதுதான் டோக்கன். இந்த டோக்கன் இருந்தால் தான் நாங்கள் சாப்பாடு வாங்கலாம். இதில் பதிஞ்சு எடுத்துருக்கு இந்த விஷயம் வந்து பாருங்கள் இருக்குது. இது ஒவ்வொரு முறையும் வந்து இப்படி தருவாங்க வந்து சாப்பாட்டுக்கும் தண்ணிக்கும்னு சொல்லி. இப்போ நாங்கள் செக்கிங் முடிச்சு வந்துட்டோம். இப்போ பயணம் எப்படி பயணம் உங்களோட பயணம்?
பயணம் நல்லா சுகமா இருந்தது.
ஆ
உங்களோட வந்ததுனால எனக்கு ரொம்ப வசதியா இருந்தது.
ஐயோ அம்மா,
எல்லா வகையிலுமே நீங்கள் ரொம்ப உதவியா இருக்கிறீங்க.
ஆ நன்றி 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 நன்றி.
மிக்க மிக்க நன்றி.
உண்மையில சொல்ல போனால் போன முறையை விட இந்த முறை சரியான க்ரௌட். அதே நேரம் கவனம் பார்த்து கல் உருட்டி விட்டணும். இந்த முறை சரியான க்ரௌடாக இருக்குது. நாங்கள் அப்படியே பார்த்து போகலாமா. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அந்தோனியார் ஆலயத்தின் முகப்பு அன்புடன் வரவேற்கின்றோம்னு சொல்லி இதில் இருந்து நீங்கள் பார்க்கலாம். இந்தியாவில் வந்து சின்ன சின்ன கடைகள், அதாவது தண்ணி குடிக்கிற கடைகள், ரிங்ஸுகள், சோடா அப்படின்னு விற்பா விற்பாங்க. எல்லாம் நாங்கள் இதில் பார்த்துக்கொண்டு போகலாம் வாங்க. இதே நாங்கள் வந்தோம்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா இதில் எலுமிச்சம்பழி தண்ணி,
வந்த களைப்புக்கு வந்து எங்களுக்கு தண்ணி தாகம் எடுத்தது. அந்த வகையில் நாங்கள் தண்ணி பாத்திரம் கொண்டு வந்து நாங்கள் ரெண்டாலும் வந்து இந்த தேசிக்காய் தண்ணி தேசிக்காய் தண்ணி வந்து நாங்கள் கரைச்சி குடித்தோம். இதில் வந்து நூற்றி ஐம்பது ரூபா வந்து ஒரு தேசிக்காய் தண்ணி எடுத்தாங்க. உண்மையிலே வந்த களைப்புக்கு இந்த தேசிக்காய் தண்ணி நல்லா இருந்தது.
இப்படியே நாங்கள் இந்த பாதை அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான பாதை தான். இந்த பாதையில் தான் நாங்கள் நடந்து போகணும். கொஞ்சம் தூரம் போகணும் வந்து நாங்கள் இப்போ கோயிலில் கிட்டத்தட்ட இதுலேருந்து இருநூறு மீட்டர் தூரம்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ தூரம் நாங்கள் போகணும். அடுத்தடுத்த காணொலியில் வந்து நான் இந்த தீவின் சிறப்பம்சம், அதாவது தீவின் பரப்பளவு, தீவை பற்றிய சிறப்புகள், இந்த கோயிலின் வரலாறு, கோயிலை பற்றிய சிறப்புகள் வந்து எல்லாமே கண்டிப்பாக நான் தருவேன். அந்த காணொலியை நீங்கள் பார்க்கக்கூடியா இருக்கும். நாங்கள் இப்படியே பயணிப்போம் பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து முதலாவதாக சந்திச்சு கதைக்கிற அண்ணா இவங்க தான் இந்தியாவிலேருந்து வந்த எங்களோட தமிழக உறவுகள்.
பெங்களூர் பெங்களூர்.
பெங்களூர், ஓ பெங்களூர் tamil உறவுகள், ஓகே, தொப்புள் கொடி உறவுகள் பாருங்க.
tamil உறவுகள், தொப்பல் கொடி உறவுகள்.
உண்மையில என்னன்னு சொன்னால் போன வருஷம் வந்து நாங்கள் இங்கால வரலாம் போயிட்டு உங்களை நாங்கள் வந்தோம். இந்தியா உறவுகள் நாங்கள் உண்மை தேடினோம் வந்து வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம்னா கடைசி நேரம் வந்து
ஆமாம், கடைசி நேரம் நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். போன முறை நாங்களும்
போன முறை நாங்கள் வரல, போன முறை வர இல்லை.
ஆ வர இல்லை அதான். ம் ஆனால் நீங்கள் ரெடியாக இருந்தவங்க எல்லாரும் பெர்மிஷன் எடுத்து.
ரெடி ஆகி டாக்குமெண்ட் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம்.
ம் ம் ம்
ப்ரீவியஸ் டே கேன்சல் ஆயிடுச்சு.
ஓ
ஓ, ஜஸ்ட் ஒன் டேல கேன்சல் ஆயிடுச்சு.
நானும் எதிர்பார்த்தேன்னா நான் வரைக்கல இங்கே நிறைய பேர் பழக்கமானவை அவையும் வர்றேன்லாம் சொல்லி கால் பண்ணலாம் காய்ச்சிருந்தது. சரியான இதாக போயிட்டு முதல் நாள் முதல் நாள் என்ன கட் ஆயிட்டு.
ஆ
அப்போ நான் உண்மைதான் உண்மைதான்
எங்களுக்கும் ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏன்னா எல்லாரும் வந்து ஒரு இணக்கமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை.
உண்மைதான்.
பட்டு ஏதோ அவங்கவுங்க காரணம் <clears throat> நம்ம மேலே காட்டுறாங்க. என்ன பண்ணுறது, அது தப்பு.
ம் ம் எல்லாரும் பெங்களூர் தானா?
அது எல்லாரும்
ம் எஸ் எஸ் நல்ல
பெங்களூர் நல்ல ஒரு ஏரியா என்ன, குளிர்மையான இடம், நல்ல இடம்,
சூப்பர் பிளேஸ்,
நல்ல சிட்டி,
நல்ல ஒரு இதான்.
கூல் சிட்டி.
நீங்கள் ஃபஸ்ட் தரம் பாருங்க வாரீங்களா என்ன மாதிரி
பிக் சிட்டி.
ஆமாம், இதுதான்.
ஆமாம், ஃபஸ்ட் டைம்.
முதல் தரம் பாருங்க?
இது முதல் தான்.
நல்லா இருக்கும். அப்போ என்ன மாதிரி உங்களுக்கு முதல் தரம் வரைக்கும் அனுபவத்தை சொல்லுங்க.
முதல் தடவை வர அனுபவம் ரொம்ப ரம்மியமாக இருந்தது. இது வரைக்கும் கடல் பயணம் ஆ ரொம்ப ரம்மியமாக இருந்தது.
ஆ கடல் பயணம் முதல் தரம் செஞ்சுக்கிறீங்களா? ஆஹா,
மக்களோட மக்களை சந்தித்து வந்துடுறது வருவதில்
அதுவும் ஸ்ரீலங்கன் மக்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம். இப்போ நீங்கள் வர்றேன்டா பெர்மிஷன் எடுத்து போட்டு எவ்வளோ கப்பலுக்கு காசு என்ன மாதிரி அந்த தகவலை சொல்லுங்க. பெர்மிஷன் எடுக்கிற என்ன மாதிரி?
அது கப்பலுக்கு கம்மி தான்.
அங்கே four hundred and fifty rupees ஆன்லைனில் நம்ம பர்மிஷன் கேட்கணும்.
ஆ
போலீஸ் வெரிஃபிகேஷன்.
அது டிசி ஆஃபீஸ் போய் டிஸ்ட்ரிக்ட் கமிஷனர்கிட்ட அங்கேருந்து பர்மிஷன் வாங்கி அவ ச- நம்ம லொக்கேஷன் ஸ்டேஷனுக்கு வந்து அங்கே ஓகே ஆன உடனே அப்போ ஆன்லைன்லேயே நம்மளுக்கு லெட்டர் வந்துடும்.
ம் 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 தருவாங்க. எல்லாம் ஒன் மந்த்துக்கு முன்னம் செய்கிற ப்ராசஸ் என்ன?
ஆ அங்கேருந்து அந்த பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு நம்ம நேராக இங்கே வந்துட்டு தமிழ்நாட்டில் திருப்பி பாஸ் எடுத்து இங்கே வருவோம்.
ஓகே, நான் கேள்விப்பட்டேன். வரணும். அதிகம் நாட்கள் நாங்கள் வீடியோ போட்ட அப்புறம் என்ன கேட்குறவ என்னென்னு வாரது, த indian அங்கே இந்தியாவிலேருந்து என்னென்னு வந்தவங்க எப்படி வர்றதுன்றலாம் நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க.
ம்.
அப்போ நீங்களே உங்களோட வாயில சொல்லிக்கல அவங்களுக்கு விஷயம் தெளிவாக தெரிஞ்சிருக்கும். அதுக்காக தான்.
ஃபஸ்ட்டு போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், அப்புறமா இங்கே பதவி செய்யணும், அது பதவிக்காக கட்டணத்தை கொடுக்கணும்.
ம் ம் ம்
அப்புறம் இங்கே வந்த பிறகு அவங்க அந்த சீட் கொடுப்பாங்க.
ம்
அதுக்கப்புறம் நம்மளுக்கு போட் நம்பர் அலோ அலோகேட் ஆகும். போட் நம்பர் அலோகேட் பண்ணுவாங்க, இடம் ஒதுக்கி பண்ணுவாங்க.
ம் ம் ஒரு போட்டில் எத்தனை பேர் வந்தீங்க?
அதுக்கப்புறம் நம்ம இங்கே வர வேண்டியது. ஒரு போட்டில் முப்பது பேர், முப்பதுலேருந்து
நாற்பது பேர்,
அப்படிதானே? அது உங்களோட வந்து அந்த
நாற்பது பேர்.
முப்பத்தி ஒன்று நாற்பது.
மீன்பிடி படகு மாதிரி அப்படிதானே? பயணிகள் படகு இல்லை,
ஆ பெரிய பெரிய படகு, மீன் பிடி
இல்லை இல்லை,
பெரிய படகா நம்ம
படகு.
ஆனால்
மீன் படகு
மீன்பிடி படகு தானே.
மீன் பிடி
எங்களுக்கு இப்போ இலங்கையில் வந்து நாங்கள் பயணிகள் படகு இருக்குது, ஏழு தீவு இருக்குது.
பயணிகள்.
அந்த ஏழு தீவுக்குமான இடையில வந்து பயணிகள் படகு இருக்குது.
ஆ ஆ
பயணிகள் படகு,
அந்த படகுல வர விட கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கிட்ட வரலாம் எங்களோட படகுல.
ஓ ரைட்.
அப்படி
பெரிய படகு.
ஓகே.
ஓகே.
ஓகே, நன்றி. ம், பார்க்கலாமா?
ஓகே, நன்றி. Nice meet you.
இந்தியாவா?
ஆமா, Karaikudi, Sivaganga district.
எந்த? Karaikudi. ஆ ஆஹா, இதான் முதல் டைம் வரீங்களா?
இது first time.
First time first time
First time. அனுபவத்தை சொல்லுங்க, உங்களுடைய அனுபவம் அப்படி வந்து.
அருமையான இருக்கும்.
Super அனுபவம்.
உண்மையாவா?
அருமை,
Ship ride super.
Aha
exciting.
And then arrangements are our Tamil Nadu government very nice.
Aha okay.
இது ஃபர்ஸ்ட் டைம். ஃபர்ஸ்ட் டைம்னால எங்களுக்கு என்ஜாயபிளாகவும் இருக்குது.
So many
ஆ
நாங்கள் இதுலயும் ஒரே ஃபேமிலியிலே நாங்கள் ஒரு ஏழு பேர் ஒன்றா வந்திருக்கிறோம்.
experience.
வந்திருக்கிறீங்க. எனக்கு பிடிச்ச விஷயம், நாம போன முறை தமிழக உறவுகள் வரையில, அதுக்கு முதல் முறை வந்தாங்க, அந்த தயிர் சாதம் மோர் சாதம் எல்லாம் கொண்டு வந்தாங்க.
வேணுமா?
இந்த முறையும்
வேணுமா?
வேணுமா?
சாப்பாடு வேணுமா?
இருக்கு.
தயிர் சாதம்,
புளி சாதம், லெமன் சாதம்.
கண்டிப்பா நாங்க சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
வாங்க எங்களோட.
ம், கண்டிப்பா. ஆ சந்திக்கலாம். அங்க கோயிலாம் நிப்போம் நாங்க.
இருக்குது, புளி சாதம் இருக்குது,
எங்க ஆயர்
எங்க சிவாங்க, எங்க சிவாங்க,
லெமன் ரைஸ் இருக்குது.
ஆ ரைட், வரோம்.
எங்க ஆயர் வந்து
எங்க ஆயர் முத முத தமிழ்நாட்டுல இருந்து பிஷப், எங்க பிஷப் வர்றாரு.
எங்க பிஷப் வந்திருக்காங்க.
ஆ தமிழ்நாட்டுல இருந்து முதல் முதல் நான் கேள்விப்பட்டேன், முதல் முதல் பிஷப் பாரு.
அவர் வந்து இவருக்கு தாய் மாமா, அவரோட தாய் மாமா.
சிவாங்க எங்க சிவாங்க டைசிஸ்
அவரோட தாய் மாமா பிஷப்பா?
ஆ.
ஆ
ஓ Ah John Kennedy உங்களோட தாய் மாமா தான் வார பிஷப்ப
I am John Kennedy.
பிஷப் வந்துட்டார்
வந்துட்டாரு.
வந்துட்டாரா?
நேற்று.
அதாவது முதல் முதல். ஆ இங்க பாருங்க ரைஸ். ஆ ஆமா.
ஆ
ஆ ஐயோ இப்ப வேணாம், நீங்க வச்சிருங்க.
வச்சுக்கோங்க.
நான் வாரேன், நான் தேடி வாரேன், தேடி வாரேன்.
இல்லை இல்லை,
தேடி வருவீங்களா தானே?
இல்ல இல்ல, நாங்க சாப்பிட்டோம்.
எங்களை தேடி வருவீங்க தானே?
நான் கண்டிப்பா வருவேன், கண்டிப்பா வருவேன்.
சாப்பிட்டு வை பாருங்க.
ஐயோ கண்டிப்பா வச்சுங்க. இல்ல நன்றி நன்றி. உண்மையில நான் கண்டிப்பா தேடி வருவேன், உங்களை தேடி வருவேன்,
தயிர் சாதம் இருக்குது.
See, brother, see, we already had.
கண்டிப்பா தேடி வருவேன்.
You have it. You have it, have it.
ஐயோ
We had.
It's a compliment from our side, okay?
இல்ல இல்ல என்னண்டா நாங்க பேசிட்டு வந்தோம், இவ- தமிழ்நாட்டுல இருந்து வரவங்க தயிர் சாதம் புளி சாதம் கொண்டாடுவாங்க,
உண்மையில
தயிர் சாதம் இருக்கு,
நாலு நாளைக்காவது கெடாம
நாங்க சாப்பிட்டோம்.
ம்
கெடாம இருக்கும் நாங்க சொல்லி பேசிட்டு வந்தோம்.
இதுல
அதான் கேட்க.
உண்மையில உங்களோட அன்புக்கு நன்றி. உண்மையில சத்தியமா அன்புக்கு நன்றி. உண்மையில
தயிர் சாதம் ஒன்று, தயிர் சாதம் அது இருக்கு.
we have.
தமிழ்நாடுனாலே விருந்தோம்பல்.
ஆ கீப் it.
இருந்தோம். ஓகே ஓகே நன்றி.
See, still, still we have so much we have.
ஆ ஆ
தயிர் சாதம்.
தயிர் சாதம்.
இந்த பாருங்க பாருங்க இந்த பாருங்க.
ஆ
ஓ இப்படிதான் கொண்டு வருவாங்க சை சாரம் மோசம் பாருங்க, இப்படி பேக் பண்ணிக்கலாம்.
ஓப்பன் சைடு
சைட் டிஷ் வந்து நீங்க சம்பல்.
சம்பல்
யோசிக்க போறாங்க இவன் இப்படி எல்லாம். நான் சும்மா தான் கேட்டேன், என்ன சொன்னா தெரியும் எனக்கு அந்த கொண்டு வருவாங்கலாம். இந்த பாருங்க வாழை இலைய வச்சு சம்பல், இங்கால ஆ புளி
That sambal. One more, one more புளி சாதம்.
ஆ உண்மை புளி சாதம்.
சாதம், ரைட் ரைட்.
ஆ
இங்கால தயிர் சாதம்,
தயிர் சாதம்
தயிர் சாதம்.
தயிர் சாதம்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ வச்சுக்கோங்க, வெஜிடபிள்.
எங்களுடைய குடும்பத்துல ஆமா சேர்ந்து சாப்பிட்டதுனால
தமிழ்நாடு, தமிழ்நாடு
கண்டிப்பா கண்டிப்பா
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
காரைக்குடி.
நீங்க இதை வச்சிருங்க, நான் கண்டிப்பா நான் தேடி வந்து உங்களோட இருந்து சாப்பிடுவேன். கண்டிப்பா கண்டிப்பா நான் சொல்றேன், நான் கண்டிப்பா நான் வருவேன் வருவேன்
உங்க நம்பர் கொடுங்க.
Once given, we don't take back.
நான் வருவேன் வருவேன். அடுத்த வீடியோல நீங்க கண்டிப்பா வருவீங்க, நான் தேடி வருவேன்.
We don't take back. Are you are you doing it privately?
அது அன்புக்கு ரைட்டு.
ஐயோ அன்பை பாருங்க, ஐயோ கடவுளே,
வாங்க, இதில் வச்சுக்கோங்க.
சத்தியமா வருவேன், தேடி வருவேன் உங்களை.
You not find.
நான் கடல மிட்டாய்
You will not find.
நான் வருவேன், உங்களை தேடி வருவேன். நீங்க பாருங்க,
You, you won't find it. You won't find us.
அம்மோ பாருங்க உண்மையில தமிழ்நாட்டு
Enjoy, enjoy. Okay. It's a private. You are doing it privately or uh, your
ரொம்ப சந்தோஷம்.
ரெண்டு நாடு சந்திக்கிறப்ப இன்னும் இன்னும் எங்களுக்கு மகிழ்ச்சி எல்லையில்லாம
ஆ, இந்தியாவும் இலங்கையும் சந்திக்குது.
சத்தியமா நான் இதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். போன முறை வந்து தமிழ உறவு வரையில சரியா கவலையா போயிட்டு எங்களுக்கு வந்து என்ன சொன்னா வந்தா தான் உண்மையில அது ஒரு திருவிழா வந்து அப்படி களை கட்டும்.
உங்க உங்க பேர் என்ன?
Thanuran, Thanuran vlog சொல்லி, Thanuran vlog இந்த YouTube channel, YouTube channel name Thanuran vlog.
Raju,
ம்
Marthal,
Before that
Aha Marthal. Ah okay,
Mariya
Mariyal, Justina, எல்லாம் ஒரே அக்கா தங்கச்சி.
right right right. அப்போ நீங்கள் என்ன ஒரே ஃபேமிலி? ஆ
அஞ்சு Five
Sisters.
ah ஹா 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 okay okay okay.
Is my husband. அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்க.
இந்த போயிட்டு இருக்காரு.
சரி சரி சரி, thanks sir, நன்றி. சாப்பாடு இது தந்ததுக்கு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. நான் அதை
நீங்க வந்து இந்த டைம்ல சாப்பிடணும்.
நன்றி சொல்லக்கூடாது.
ஓ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
இது வந்து கடவுள் கொடுத்த ஒரு உருவம்.
இது வந்து இன்னைக்கு உங்களுக்காக அங்க இருந்து கொண்டு வந்து கொடுக்கறது.
ஸோ ஆமா, ஸோ இது வந்து ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கும்.
ஓகே ஓகே ஓகே, நன்றி சந்திச்சது நன்றி, சந்தோஷம்.
உங்களை சந்திச்சது எங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
எங்களுக்கும் உங்களை நான் வந்து உங்களை
ஓகே ஓகே, கண்டிப்பாக நான் வருவேன், உங்களோட இடத்துக்கு வருவேன்.
Okay okay okay, thank you very much.
நன்றியா. Okay okay okay. பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி நிறைய பேர் வந்து இருக்காங்க. நான் சும்மா சாப்பாடை பற்றி கேட்டு சாப்பாடை பற்றி கேட்டு பாருங்களேன்.
ஆ சரி, பாருங்க, எல்லாத்தையும் பாருங்க, எல்லாத்தையும் பாருங்க.
நாங்க எக்ஸ்ட்ராவே எடுத்துட்டு வந்தோம்.
நாங்கள் இது எக்ஸ்ட்ரா தான் கொண்டு வந்தோம்.
அதுதான் போன முறையும் வந்து எனக்கு இப்படித்தான் எக்ஸ்ட்ரா
ஆ
ஆமா ஆமா, இல்ல இல்ல, நாங்களும் அதனால எக்ஸ்ட்ரா கொண்டு வந்தோம்.
எடுத்துட்டு வந்து தந்தாங்க.
நாங்க போட்லயே முடிச்சிட்டோம். எங்களோட லஞ்ச் முடிச்சிட்டோம்.
ஆஹா
It is very
so நைட்டுக்கு வந்து chapati, we have chapati.
So you won't forget this.
வாரம், நீங்க இருக்கிற
என்னமோ சொல்றாரு,
ஓகே,
ஆ.
என்னமோ சொல்றாரு, என்னமா?
கண்டிப்பாக வருவோம். இப்படி இப்போ இந்த இடத்துல இருந்து கடைகள் ஆரம்பிச்சிட்டு சின்ன சின்ன கடைகள்லாம் இதே மாதிரி கடைகள் பாருங்கள், அப்படி நிறைய இருக்கும். ரெண்டு பக்கமும் இப்படி கடைகள் இருக்கும். இந்த மாதிரி கூனை கொஞ்சம் வந்து இந்த மாதிரி கடைகள் அதிகம் போடும். ஏன்னா இங்கேயே வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு அது கொஞ்சம் அங்கே பக்கம் தான் வரும். இங்கே அதிகம் வந்துட்டு இப்போ எல்லா இடத்துல இருந்தும் வருவினம், கூடுதலாக வெளி மாவட்டங்களில் இருந்தும் வந்து இந்த கச்சதீவுக்கு இந்த கடைகள் வைப்பினீங்க பாருங்கள். இது முழுக்க இப்படித்தான் வரும். வந்து இளைப்பாருவாங்க. அந்த உள்ளுக்கு வந்து நாங்கள் நிறைய காட்டுறோம் வந்து பாருங்கள். அப்படி உள்ளுக்கு போய் காட்டின அந்த மரங்களுக்கு எல்லாம் வந்து இருப்பாங்க. இந்த முதல் காணொலி, போன வருஷம் வந்த காணொலி, அதுக்கு முதல் வருஷம் வந்த காணொலிலாம் சிறப்பாக நான் காட்டியிருந்தேன். இந்த முறை பார்த்தீங்கன்னா அதிகமான கடைகள் பாருங்கள், என்ன வடிவ எல்லாம் அலங்கரிச்சிருக்கீங்க இந்த கடைகள் முகப்புகள். பட் அதிகமாக வந்து இந்த முறை இந்த இடங்களெல்லாம் துப்புரவு செஞ்சுக்கோங்க. போன முறைலாம் அப்படி இல்லை. இந்த முறை இந்த இடங்கள்லாம் துப்புரவு செஞ்சு இதில் போலீஸ், இலங்கை போலீஸ் நிலையம் அந்த பாதுகாப்பு கடமை இந்தியாவில் வந்து அப்படின்ற ஆகலாம் ஃபுல்லாக நிற்பாங்க. இதான் நாங்கள் அப்படியே போகிற பாதை. இந்த பாதையில் அப்படியே போயிட்டு கோயிலுக்கு போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இப்போ அதில் பார்த்தீங்கன்னா கோயில் தெரியுது. இங்கே இந்த மரங்களுக்குள்ள வந்து பாருங்கள் இப்படி இருப்பாங்க. உண்மையில நல்ல நிழலாக இருக்கும். அதே நேரம் வந்து பாருங்கள், இந்த புளிய மரம் ஒவ்வொரு முறை நான் காட்டுறேன் அந்த இடத்துக்கு வந்தால் நல்ல குளிர்மையாக இருக்கும். அதே நேரம் வந்தவங்கெல்லாம் இப்படியே வந்து இல்லை பரவாயிட்டெல்லாம் போட்டு பாருங்கள், உண்மையில நல்லா இருக்குது. இப்படி இப்படி தான் எல்லாம் கூடுதலாக இருப்பாங்க. தீவு வந்தால் இப்படியே இடங்களை துப்புரவு பண்ணி போட்டு இருக்கிறது தான் கூட. நான் கோயிலுக்கு போய் பார்ப்போமா. அது மாதிரி பாருங்க, இந்த மாதிரி தான் நீர் ஆதாரங்களை சேமிங்கள்னு சொல்லி இப்படி டேங்க் வச்சு இதில் வந்து நாங்கள் தண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அண்ணா என்னோட வந்து வருது தண்ணி எடுக்கிறார். இதில் வந்து நாங்கள் தண்ணி வந்து எடுக்கலாம். இப்போ நான் நினைக்கிறேன் இன்னும் தண்ணி அடிக்கல போல, என்ன அடிப்பாங்க, பவுசரில் வந்து அடிப்பாங்க. அப்போ நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் இப்போ கோயிலுக்கு போவோம். ரைட், உண்மையில சந்தோஷமா இருக்குது. இந்த ஆண்டு மூன்றாவது ஆண்டாக தொடர்ச்சியாக வந்திருக்கிறேன். காலில் விபத்து ஆக்சிடென்ட் ஆறு மாதம் என்னால் நடக்கலாம் இருந்தது.
இப்போ இதுக்கு இந்த தூர பயணம் வந்து முதலாவது நான் மேற்கொள்கிறேன் இங்கே தான். இந்த மரங்களுக்குள்ள நாங்கள் முதல்ல காட்டின மாதிரி இந்த மரங்களுக்குள்ளையும் பாருங்கள், இது முழுக்க வந்து ஃபுல்லாக இருப்பாங்க. இந்த மாதிரி இந்தியன்ஸ் நிறைய வந்தபடியாக நிறைய இடங்கள் வந்து முதல்ல இருந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. இப்போ இதில் எல்லாம் தண்ணி எல்லா இடமும் வந்து தண்ணி எடுக்கிற தண்ணி இடங்கள் வச்சிருப்பினோம். பட் இதில் வந்து தகவல் வழங்கும் இடம்னு சொல்லி எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் சிறப்பாக இருக்கேன்டா, கொஞ்சம் பெரிய அளவில் வந்து பாதுகாப்பு மற்ற தண்ணி வசதி எல்லாமே செஞ்சுக்கிற மாதிரி கிடக்கு.
திருப்பலி கருத்துக்கள்.
பார்க்கலாம் பார்ப்போம்.
வேளாங்கண்ணி
இப்போ நாங்கள் அதில் பார்த்தோம் கொடிக்கம்பம் கொடி ஏற்றிட்டாங்களா அதில்.
தொழில் சிறக்க, கடன் சுமை நீங்க, பிள்ளைகள் பேர பிள்ளைகளினுடைய கல்வி வளர்ச்சி.
நான் கொஞ்சம் பிந்திட்டு அல்லது வந்து வெளில நான் பார்த்துருந்தா கொடிக்கம்பம் ஏற்றிருப்பான். இப்போ இந்த பாருங்க கொடியெல்லாம் ஏற்றி நாலு மணிக்கு இன்றைக்கு கொடி ஏற்ற நடக்கும் பாருங்க.
ஞானசீலன் குடும்ப நலன் தொழில்துறை சிறக்க, மைத்திரி சாமி ஆண்மை இளைப்பாற்றிக்காக, மைக்கேல் சாமி லூர்து மேரி குடும்ப நலன், சகாயராணி புனிதி நன்றி திருப்பலி.
ம் இதில் முழுக்க முழுக்க இந்தியன்ஸ் தான். இந்தியர் அவங்கெல்லாம் தமிழ்நாட்டு உறவுகள்லாம் நின்று செய்வாங்க இந்த கொடி ஏற்றுற நிகழ்வு.
ட்ரக் டாக்ஸி தொழில் வளர்ச்சிக்காக, கிறிஸ்டின் லொரிட்டோ
கொடிக்கு வந்து நான் கீழே போய் காட்டுறேன் பாருங்க. இதை பாருங்க எப்படி இருக்குன்னு.
கவின் கபிரியல் நலனுக்காகவும் நன்றி திருப்பலியாகவும், ஜோயல் ஜோர்ஜ் வின்சென்ட் எட்வின் குடும்பத்தினர் குடும்ப நலனுக்காக, அமல்ராஜ் ஜாக்லின் பாக்கியராணி குடும்ப நலனுக்காக, லெவிஸ்
இதில் இந்த வேப்ப மண்ணை பூசுவாங்க. இது வந்து முதிரை மரம், தேக்கு மரம். இந்த தேக்கு மரம் வந்து இந்தியாவில தான் கொண்டு வந்தவங்களாம். இந்த மரம் ஏழு வருஷம் கிட்டத்தட்ட இந்த வருஷம் இந்த இந்த வருஷத்தோட ஏழாவது வருஷம் வேப்பெண்ணெய் பூசுவாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? போன வருஷம் நீங்கள் வரையில, அதுக்கு முதல் வருஷம் உங்களை வீடியோ எடுத்தேன்.
இனி இனிகோ ஆஷா சமாதானம் அமைதி
ஓகே, எத்தனை வெள்ளனை ஏற்றிட்டீங்களா கொடி? இப்போ தான் ஏற்றினா மிஸ் பண்ணிட்டேன். நான் இதை எடுக்க நினைச்சேன்.
அருள் ஆவி உடல் நலம் பெற, சூசை பவுல் தர்மசீலி நன்றி மற்றும் குடும்ப நலன் வேண்டி, ஜெயா சந்தியா தொழில் சிறக்க குடும்ப நலனும் சிறக்க வேண்டும் என்று, ஜனல் கிறிஸ்டோபர் பெனடிக்ஸ் ஜெயந்தி நன்றி திருப்பலி, யுபின் பிரியா ஜோன்
நான் ஆ யாழ்ப்பாணத்துலேருந்து வரேன், கொஞ்சம் வர பிந்திட்டு. போன முறைக்கு முதல் முறை அந்த மாதிரி எடுத்தேன் நான் வீடியோ போட்டேன், நல்லா போச்சு வியூஸ். ஓகே சந்திப்போம். ஓகே, கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு பாருங்க. இந்த முறை போன முறை நல்ல சிறப்பாக எடுத்து இந்த தேக்க மரம் அந்த எண்ணெயெல்லாம் பூசி அப்படியே கொடி ஏற்றுறது நல்ல சிறப்பாக இருந்து நிறைய பேர் வந்து எல்லாம் கஷ்டப்பட்டு ஏற்றிருப்பாங்க. சரி, இப்போ நாங்கள் இனி நாலு மணிக்கு கொடி ஏற்றுறத பார்க்கலாம். சரியா?
டேபிள்சியா ஜோன் நன்றாக படிக்க வேண்டும் என்று, குடும்ப சுகம் பெற ஜோசப் ராஜ்
இது முழுக்க பாருங்க அப்படி ஆக மேலே ஏற்றுற அந்த கம்பம்.
நலம் பெற வேண்டும். இக்கருத்துக்களுக்காக பங்கு
இப்போ இதே ஏற்ற போகிறாங்க பாருங்க, இந்த கம்பம் ஏற்ற போகிறாங்க பாருங்க. இப்போ பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, இது என்ன மாதிரி ஏற்ற போகிறாங்க பாருங்க. அவ்வளோ உயரத்தில் வந்து ஏற்றுறா சும்மா விஷயம் இல்லை, சரியான கஷ்டம். அந்த மரத்தை நிமித்தி எடுக்கிறதே சரியான கஷ்டம். முதல்ல சரியாக கஷ்டப்பட்டு ஏற்றிருப்பாங்க. பார்த்துக்கலாம், மிஸ் ஆகிட்டு பரவாயில்ல. இப்போ இதை பார்ப்போமாங்க.
படிப்பு தொழில் கிடைக்க, ஜான் கெனடி இன்பெற்றா தொழில் முன்னேற்றம் அடைய, அருள் மங்கை கரசி குடும்பம் சமாதானம் அடைய, ஜே வேர்ஜின் ஹூலோ வீடு கட்டுவதில் குழந்தை குடும்ப ஒற்றுமைக்காக, ஜே வேர்ஜின் ஹூலே குழந்தைகளின் கல்வி.
இப்போ பாருங்க என்ன மாதிரி ஏற்றுறாங்கன்னு சொல்லி சரியான கஷ்டம். ஏற்றி மேலே கட்டுவினோம் பாருங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த முறை வந்து சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதிக அளவாக வந்து இந்த பூசைகள் எல்லாமே வந்து சிறப்பாக பார்க்கலாம். இந்த கொடியேற்ற நிகழ்வோடு நாங்கள் இந்த காணொலியை முடிச்சுட்டு அடுத்த காணொலியில் நாங்கள் தொடரலாம். பாங்க பாருங்க பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற்றுறாங்கன்னு சொல்லி.
மேலும் இத்திருத்தலத்தில் திருப்பலி கருத்துக்களுக்காக.
உண்மையில் கொடிக்கம்பம் ஏற்றுற நிகழ்வு வந்து நான் காணொலி பதிவு செய்யணும்னு நினச்சிருந்தேன். கொஞ்சம் பிந்தியதால் வந்து கொடி கம்பம் வந்து அதாவது நிமித்தி இருந்துச்சுன்னா அந்த காணொலியின் சிறப்பாக இருந்திருக்கும். கொஞ்சம் பிந்தியதால் வந்து எடுக்கலை. கோயில் ஆலயம் வந்து நாங்கள் இந்த இடத்துல பார்த்தோம்னு சொன்னால் அத்தனை பேரும் வந்து வந்துருச்சு. நம்ம இந்த முறை வந்து அதிகமான மக்கள் வந்திருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. இந்த காணொலியில் வந்து நீங்கள் பார்த்த விஷயங்களோட அடுத்தடுத்த காணொலியில் இங்கே நடக்கிற பூசைகளையும் இன்றைய தினம் நடக்கிற பூசைகளும் நாளைய தினம் நடக்கிற பூசைகளையும் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் நாங்கள் எங்களோட சப்ஸ்கிரைபர் முதல் நாங்கள் வந்துட்ட நேரம் எங்களோட காணொலிக்கு பார்த்த சப்ஸ்கிரைபரை நாங்கள் தேடி போயிருந்தோம் இந்தியாவிலேருந்து வந்த உறவுகளை.
வருகிறார்கள். எனவே தயவு செய்து ஆலயம் முன்பு முன்றிலே வந்து சந்திக்குமாறு அன்போடு கேட்டிருக்கிறார்.
நான் இவங்களை தான் தேடி வந்தேன். பாருங்க. வணக்கம். என்ன மாதிரி எத்தனை மணி எத்தனை மணிக்கு வந்து சேர்ந்தீங்க?
நாங்க ரெண்டு மணிக்கு, ஒரு மணிக்கு வந்தோம்.
ஒரு மணிக்கா?
ஒரு மணிக்கு.
கச்சதீவு புனித அந்தோனியார்
ரைட் ரைட் ரைட்டா.
நல்லா இருக்கீங்களா?
திருத்தலத்திலே நாங்கள் ஜூபிலி ஆண்டிலே தவ காலத்திலே யாத்திரை வந்திருக்கிறோம்.
ஓ, போன வருஷம் நீங்க வரையில? போன வருஷம் வந்தீங்களா? இல்லையே. இல்ல, போன வருஷம் வரையல அது. ஓ ஓ வரையல.
இந்த யாத்திரை எங்களுக்கு ஆண்டவரது ஆசீர்வாதங்களை தருகிற யாத்திரையாக அமைய நாங்கள் அந்த நோக்கங்களை மறக்காது எங்களுடைய இந்த இரண்டு நாட்களையும் கழிக்க வேண்டும்.
ம் ஓ, இதுதான் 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 கிடக்கு. சாப்பாடு சாப்பாடு சாப்பிடுவோம். நன்றி. உங்களை சந்திக்கணும். மட்டும் இல்ல, வேற ஒரு அண்ணா வந்திருந்தாரு, அவரையும் காணோம்.
எனவே தயவு செய்து பக்தர்களே, உடனடியார்களே, யாத்திரிகளே, நாங்கள் இந்த நாட்களை உண்மையான நோக்கத்தோடு, ஆன்மீக நோக்கத்தோடு இந்த
போயிட்டாங்களா? இதெல்லாம் வருவேன்னு சொன்னான், அதான் நான் வந்தேன், தேடுறதுக்கு வந்தேன். சரி, சந்திப்போம். Okay, right right. இதெல்லாம் நான் வளமையாக இருக்கிறது. இந்த இடத்துல தான் வந்து சந்திப்போம்னு சொன்னேன். அடுத்த முறை அதே மாதிரி தான் வந்தேன். பார்க்கலாம் வாங்க.
கண்டிப்பாக வந்து இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த ஆலயத்தின் வரலாறு, இந்த தீவின் வரலாறு அத்தனையும் வந்து அடுத்தடுத்த காணொலியில் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். அதே நேரம் இந்த பூசைகள் எல்லாமே பார்க்கக்கூடிய இருக்கும். மறக்காம எங்கள் சேனலில் புதுசாக பார்க்குறீங்க சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. indian உறவுகள் உங்களை சந்தித்தது நாங்கள் சந்தோஷம். உண்மையில் இந்த காணொலி எனக்கும் சிறப்பான ஒரு அனுபவத்தை தந்திருக்கும். மறக்காமல் புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.